அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல நட்புகளை ஏற்படுத்தி கொள்வோம். பிரச்சனையிலிருந்து நாம் தவிர்த்து கொள்வோம். நம்மை சார்ந்தவன் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கணவனுக்கு எதிரான கருத்துக்களை மனைவியிடம் கூறி பிரச்சனையை ஏற்படுத்துகின்றவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபுதாவுத் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்துடும் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது, அஹ்மது எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் நீங்கள் இதை காணலாம். மற்றும் கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளை, நல்ல நட்புகளை ஏற்படுத்தி கொண்டால் இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.